மகாபெரிவா சரணம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சிவனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு ஒன்று எழுதியிருக்கேன். உங்கள் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அன்பானவன் உருவில் அழகானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், வழியானவன் ஒளியானவன் நிலையானவன் நெஞ்சத்தில் நீங்காதவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், ஆணுக்குள் பெண்ணாகி நின்றானவன், ஆணவத்தை அழித்திடவே பிறந்தானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தான் அவன். நீரானவன் நெருப்பானவன், வேர்போலே நம்மை தினம் காப்பானவன், தானாக அவதாரம் செய்தானவன், தடைகள் யாவையும் உடைப்பானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், மலையாகி உயரத்தில் நிற்பானவன், நிலையான வாழ்க்கைதான் தருவானவன், இணையாக வருவோர்க்கு துணையானவன், நினைவுடன் கலந்தோர்க்கு நிழலானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன். வலி தீர வருவோர்க்கு வாழ்வானவன், பிணி நீக்கி கலி தீர்க்கும் மருந்தானவன், மனதோடு நாம் வணங்க அருளானவன், நல்ல குணத்தோடு இருப்போர்க்கு விளக்கானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், திசை மாறி செல்வோர்க்கு வழியானவன், இசை மீட்டும் அடியார்க்கு குரலானவன், விண்ணோடும் மண்ணோடும் திளைப்பானவன், என்னோடும் உன்னோடும் இருப்பானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், கல்லுக்குள் கசிகின்ற நீரானவன், சொல்லுக்குள் பொருளாக நிற்பானவன், கண்ணுக்குள் பாவை போல் ஒளியானவன், நெஞ்சுக்குள் நீங்காமல் நிறைவானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், உதிக்கின்ற செங்கதிராய் ஒளிர்வான் அவன், துதிக்கின்ற அடியார்க்கு வரமாய் அவன், நேற்றாகி இன்றாகி நாளானவன், நெருங்கி வரும் பக்தர் குறை தீர்ப்பானவன், அகிலங்கள் காக்கின்ற சிவந்தானவன், பிட்டுக்கு மண்தனை சுமந்தானவன், கட்டுக்குள் அடங்காத கவியானவன், காற்றோடு காற்றாக கலந்தானவன், கருவாகி உருவாகி திருவானவன், இந்த புவிதன்னில் யாவர்க்கும் பொதுவானவன், சிவம் இருக்க இல்லை பயமே, சிவம் இருக்க எல்லாம் ஜெயமே. நமச்சிவாயம் வாழ்க வாழ்க, நாதந்தாள் வாழ்க வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க வாழ்க, நாதந்தாள் வாழ்க வாழ்க. மகாபெரிவாசரணம். நன்றி, வணக்கம்.